வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து 2ஆம் தேதி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கு வியாழக்கிழமை நாள்களில் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சித்தர்கள், முனிவர்கள், அதே மாதிரி இந்த வந்து உங்களுக்கு ஜீவசமாதியுடைய வழிபாடுகள்லாம் வந்து வியாழக்கிழமை நாள்களில் சாய்பாபா கோயில் இந்த மாதிரியான வழிபாடுகள் எப்பயுமே உங்களுக்கு சிறப்பு. வியாழக்கிழமைகளில் நீங்கள் இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வமாகவே வச்சுருப்பாங்க அந்த மாதிரி சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடுகள். அதெல்லாம் வந்து ரொம்ப மேன்மையான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அது உண்மையான ஒரு பக்தியோடு நீங்கள் இதை செய்யும்போது கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய தசா காலங்கள்லையும் சரி, உங்களுடைய அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டம சனி, ஜென்ம சனி காலங்கள்லையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான வழிபாடு செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட ராசி, அதாவது சிம்ம ராசிக்காரவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் அதே மாதிரி மேச ராசிக்காரவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம். அதே மாதிரி இந்த மலை மேலே இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? இப்போ எனக்கு வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் வந்து சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி பயணங்கள் ஆதாயம் உண்டான நாளாகும். வியாபாரத்தில் இடம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பும், தந்தை தந்தை வழிகள் ஆதரவு கிடைக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் சுப நிகழ்வுகளில் காரியங்களில் பேச்சுவார்த்தைகளில் உங்களுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. கைக்கூடி வரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் ட்ராபேக்காகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிந்தனைகள் வந்து மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழப்பங்கள் கொஞ்சம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு தெளிவான மனநிலை உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன ட்ராபேக் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி வந்து சுபகாரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு திசை, இளம் சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயகரமான நாளாகும். குழப்பங்கள் விலகும் நாளாகும். ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஒத்துழைப்புகள் நல்கும் நாளாகவும் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் வெற்றிகரமான நாளாக இருக்குது. அதே மாதிரி பெற்றோருடைய ஒத்துழைப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இழுபறிகள் பணிகள் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பணிகளில் விருப்பம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாகவும் இருக்குது. வீட்டில் மனதில் பிடித்த வித்தியாசமான மாற்றங்கள் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சிகள் இருந்தாலும் அது கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்குது. வெற்றியான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். போட்டிகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 + 4 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும், முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும், மதிப்பு உயரும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம், அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி சூழ்நிலை நிறைந்த செயல்பட சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நடந்துக்குவீங்க. அதே மாதிரி மாற்றங்கள் உண்டான நாளாகவும் இருக்கின்ற நாளை பிறகு பயணம் சார்ந்த உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து அனுசரித்து செல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய அனுசரித்து போகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முடிவுகள் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். எதையும் பொறுமையோடு கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான விமர்சனங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆலய வழிபாடு கொஞ்சம் ரொம்ப சிறப்பு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் சிவப்பு நிறம். அதே போல் உங்களுக்கு 3 1ங்கிறது அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் தான் சூப்பராக இருக்குது. அதே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகும், ஆர்வம் உண்டான நாளாகும், மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய புதிய முறையான ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் சில நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்திரங்களை கையாளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நல்லா இருக்கும். பலவீனமாக விஷயங்களை புரிந்து கொள்வதிலும் கொஞ்சம் பலவீனம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, திறன்பட செயல்படுவதிலும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி மனதில் உறுதி நிலைக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்களா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 9 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 6ங்கிறது தான் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் கடக ராசிக்காரங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாகவும், அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். உறவினர் இடத்துல வந்து மதிப்பும் உயரக்கான வாய்ப்பு இருக்குது. கால்நடை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும், நெருக்கமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தள்ளி போன விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதிர்பார்த்த சில வரவுகளும் லாபகரமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும், மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 1 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? வெற்றி கிடைக்கும் நாளாகவும், ஆதரவான ஒரு நாளாகவும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி செயல்பாடுகளில் புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். திட்டமிட்ட செயல்களில் முயற்சி வெற்றி அடையக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், வளர்ச்சிக்கு உண்டான நாளாகவும், பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஒற்றுமை கொண்டு நாளாக கண்டிப்பாக இருக்கும். கையாளவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கன்னிகை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 9 3ங்கிறது 9 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும், பயணங்கள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் செயல்பாடுகள் மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும். கடன் அடைப்பதிலும் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் இருந்தால் ஒரு சீக்கிரம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் அதுக்கான ஒரு முடிவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. பிறந்தவருடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். உயர் அதிகாரிகளுடைய அனுசரித்து செல்வது நல்லது. புதிய தொழில்நுட்பங்களில் கருவிகளின் மீதான ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். முயற்சிகள் தொடர்பான பயணங்கள் கைகூடக்கூடிய நாளாகும். முயற்சி மேன்மையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 2 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தால் தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? உதவிகள் கிடைக்கும் நாளாகும், ஆதரவு நல்கும் நாளாகும், பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்குது. தந்தை வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நாள், எடுத்த காரியத்தில் விவேகத்தை செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது. அதே போல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான தடைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வேலையாட்களுடைய இடத்தில் வந்து பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன ட்ராபேக் உங்களுக்கு இன்றைக்கி நாளில் இருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஆலய வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 9 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி அலைச்சல்கள் உண்டான நாளாகும், அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், ஆதாயகரமான நாளாக இருக்குது. அதே மாதிரி தோற்றம் பொலிவு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் உண்டான நாளாகும், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகும், வியாபாரத்தில் சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும், புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும், உத்தியோகத்தில் துரிதமான செயல்பாடுகள் மனதில் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். பேச்சுக்கள் மூலமாக ஆதாயம் அடைவீர்கள். ஆதரவு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9 + 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். அதாவது பேச்சுக்களில் கவனம் தேவை, புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளாகும், அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. பேச்சு போட்டிகளில் இருக்கும்போது அவ்வப்போது ஏற்படும் தடைகள் நீங்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு குடும்ப உறுப்பினருடைய அனுசரித்து செல்வது நல்லது, உதவிகரமான நாளாகும். கருத்து வேறுபாடுகள் வந்து தெளிவுபடுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மனம் விட்டு பேசுவதன் மூலமாக புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. புதிய முறைகளில் வந்து கவனம் வேண்டும். சக ஊழியருடைய அலைச்சல்கள் உண்டான வாய்ப்பும் நட்பு வட்டாரத்திலும் அலைச்சல்கள் உண்டான வாய்ப்பும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 5 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 2ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? ஆதாயம் உண்டான நாளாகும், சிந்தனை மேம்படும் நாளாகும். அதே மாதிரி விவாதங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. எண்ணிய பணிகள் செய்து முடிப்பீர்கள். அதே மாதிரி தாமதமான உண்டான தொழில்கள் புதிய முதலீடுகள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி பணி சார்ந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாற்றங்கள், பிற மொழி பேசும் மக்களோடு மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, உயர் அதிகாரிகளுடைய இடத்துல அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. போட்டி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதை கூட உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். அதே போல் ஒன்று நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வ இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3 9 அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க கும்பராசி. அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து எதுலேயுமே ஜெயிச்சு மேலே வந்துடுவீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவது பொத்தி வச்ச குத்து விளக்கு மாதிரி, அது என்றைக்குமே அணையவே அணையாது, ஒரு தீபம் மாதிரி. சரிங்களா? அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரி, அதே மாதிரி உங்களுக்கு மீனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதாவது மாதிரி உங்களுக்கு தெளிவு பிறக்கும் நாளாகும், திறமைகள் வெளிப்படும் நாளாகும், செல்வாக்கு உயரும் நாளாகும். அதே மாதிரி சிந்தனைகள் புதிய தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். கற்பனை சார்ந்த துறைகளிலும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அலைச்சல்கள் சார்ந்த துறைகளிலும் திறமை வெளிப்படக்கூடிய நாளாகும். முன்னேற்றத்தின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய நாளாகும். உயர் கல்வி மூலமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், சிந்தனை தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகவும், வெளியுலக வட்டார பழக்க வழக்கங்களில் செல்வாக்கு உயரும் நாளாகவும், பக்தி நிறைந்த நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 + 2ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.